நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு போங்க. காசுலாம் கேட்க மாட்டேன், ஆனால் நமக்கு காசு தான் தேவைப்படுது. ஸ்டுடியோவை பெருசுப்படுத்தணும், 2-3 கேமராக்கள் வாங்கணும், பல லட்சங்கள் தேவைப்படுகிறது. அதனால தான் நான் போய் கே நேரு அவர்கிட்ட போய் காசு கேட்கலாமான்னு பார்க்குறேன். நண்பர்களாகிய உங்ககிட்ட காசு கேட்கலான்னு பார்க்குறேன். காசு கேட்டால் கொடுப்பீங்களா? சரி பரவாயில்ல, லைக்காவது இந்த வீடியோவுக்கு போடுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கட்டக்கூடாத இடத்தில் பணத்தை கட்டிய கே நேரு, விரட்டி விரட்டி வச்சு செய்யும் ஊடகம், ஓட்டம் பிடித்தாலும் தப்பிக்க முடியாம அந்தர்பல்ட் அடிக்கும் நம்ம கே என் நேரு. கே என் நேரை பொறுத்த வரைக்கும் சாமானிய மனிதர் இல்லைங்க. அவரு நிலமே பல ஆயிரக்கணக்கான ஏக்கரை வச்சிருக்கார். நல்ல வசதி படைத்த மனிதன் தான். ஆனாலும் இந்த ஊடகமானது சில விஷயங்களுக்காக கே நேரு அவர்களை வச்சு செய்கிறாங்க. ஆனால் அந்த ஊடகத்த இடத்துல சாரு சாருங்கிறாருங்க. ஒரு முறைக்கு இருமுறை இல்லை, 100 முறை ஊடகத்தினரை பார்த்து சாரு சாருங்கிறாருங்க. ஆனால் ஒரு காலத்தில் திமுக காரங்க ஊடகத்துக்கு மதிப்பளிக்கக்கூடியவங்களா? ஆனால் இன்னைக்கு அந்தர்பல்ட்டி அடிச்சுட்டு சாரு சாரு என்று 100 முறை சாரு போட வேண்டியது காரணம் என்ன? ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கலாம், சமூக வலைதளமாக இருக்கலாம், இன்னைக்கு கே என் நேரு அவர்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. அதனால் இது பெருசாக கூடாது, நைஸாக பேசித்தான் மூடி மறைக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் விடாம கேள்வி மேலே கேள்வி கேட்டுகிட்டே இருக்காரு. அப்படியே சார் போட்டு நைஸாக பேச்சு அதை அப்படியே அடக்கலான்னு பார்த்தாருங்க. மொத்தத்தில் திமுகவிலும் சரி ஆட்சியிலும் சரி நல்ல அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய நம்ம கே என் நேரு அவர்கள் இந்த விஷயத்துல ஏன் இந்த அளவுக்கு பம்மறாரு, எந்த விஷயத்துலப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்களேன், அதற்கு பிறகு விரிவாகவே பேசலாம்.
சார், எங்கள் குடும்பத்திலேருந்து கட்டுறாங்க சார், நான் கட்டல, என்கிட்ட இல்லை. குடும்பம் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. குடும்பத்திலேருந்து கட்டுறாங்க, அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க கட்டுறாங்க, என் பேரில் கட்டிருக்காங்க. அது எப்படி சார்?
இல்ல, நான் கொடுக்க கூடாதுன்னு வேற சொல்லியிருக்கீங்க. அதனால நீங்க நான் கொடுக்க கூடாது அப்படின்னு 2 நாள் பேட்டி கொடுத்தீங்க.
அப்புறம் வேற எப்படி சொல்ல சொல்றீங்க?
இல்ல, அது எப்படி நீங்க சொந்தக்காரங்க கொடுத்தாங்க நான் கட்டலன்றீங்களே, முன்னுக்கு பின்னா இருக்கு.
அது ஏங்க, அது எதை எங்கள் ஊர் நிருபர் கேட்டால் எங்களோட ரொம்ப உறவாக இருக்கிற ஒரு நிருபர், அதனால ஏன் நான் கொடுக்கூடாதுன்னு கேட்டேன் சார்.
ஏங்க, நீங்க கொடுக்கலைங்கிறீங்க, சொந்தக்காரங்கன்னு சொல்றீங்க.
என்கிட்ட சார் ஏன்
நீங்க ஒரு அமைச்சர், அந்த அளவுக்கா ஏழை?
எப்படி நீங்களே சொல்லுங்களேன், கேஸ் போட சொல்லுங்க சார். பிஸ்னஸ் பண்ணுறாங்க சார் குடும்பத்தில், நான் எங்களுக்காக கட்டுறாங்க, அது போய் நான் எப்படி வேணாம்னு சொல்லி என் பேர் தெரிஞ்சிருந்தா நல்லா அலோவ் பண்ண மாட்டேன் சார்.
இந்த வீடியோ தொடர்பாக நான் உங்களுக்கு பின்னாடி விளக்கம் அளிக்கிறேன். ஏன் கே என் நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஊடகவியலாளர்கிட்ட அந்த அளவுக்கு பம்மறாரு அப்படின்ற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனா இந்த ஊடகத்தினுடைய தைரியத்தை பார்க்கும்போது தான் எனக்கு மயிர் கூச்சுது. ஏன்னா மக்கள் பிரச்சனையை அமைச்சர்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்கப்பா, சாலை வசதி சரி கிடையாதுங்க. மழை காலம் தண்ணீர் வடிவதே கிடையாது. ஆனா காவிரி ஆத்துல தண்ணியானது பெருக்கெடுத்து ஓடுது, அதை சேமிப்பதற்கு வழி கிடையாது. இவ்வளோ மழை காலத்திலும் வந்து தமிழகத்தில் தண்ணீர் பஞ்சம் இருக்கிறது. கடைமடை பகுதி வரைக்கும் தண்ணீர் போய் சேரலை, நோய் பரவுகிறது. ரெண்டாவது, குற்றங்கள் அதிகரித்து போச்சு. போதைப் பொருள் தாராளமாக விற்கப்படுகிறது. பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. அந்நிய முதலீடு தமிழகத்தை நோக்கி வருது, ஆனால் அடுத்த நொடிய வேற மாநிலத்துக்கு போயிடுது. ஸோ மொத்தத்தில் தமிழகத்தில் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. திமுக கட்சியில் உட்கட்சி பூசலும் இருக்கிறது. இப்படி தமிழகத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை கொட்டி கிடக்கிறது. ஆனால் இந்த ஊடகத்தினரை பொறுத்த வரைக்கும் கே நேரு அவருடைய சொந்த பிரச்சனை, அந்த தனிப்பட்ட பிரச்சனைக்கு மோப்பம் பிடிச்சுக்கிட்டு மைக்கை கொண்டு போய் நம்ம கே நேரு வாயிலேயே சொருகுறாங்க. கே நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும், யோ இது ஏன் பிரச்சனையா, இதனால உனக்கு என்ன ஆக போகுது, இல்லை தமிழ்நாட்டுக்கு என்ன ஆக போகுது, காவேரியில் தண்ணி வராத போக போதா, இல்லை முல்லை பெரியாரில் தண்ணி வராமல் போக போதா, போயா வேலை பாரியா, முடிஞ்சு போன விஷயத்தை எதுக்கா நோண்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கே நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் 44 லட்சம் ரூபாயை கீழே கூட போட்டு போகலாம். கோயிலுக்கு கட்டினது தப்பு கிடையாது. ஆனால் இருந்தாலும் கே நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாரு, யோ நான் தான் சொல்றேன் ஐயா, அந்த கேள்வி கேட்டவன் எங்கூர் பையன்யா, நான் சொந்த பந்தத்தில் பாசத்தில் நெருக்கமாக இருப்பதனால அப்படி சொன்னையா, அதை பிடிச்சிக்கிட்டியோ அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஏன் எங்கய்யா வசதிக்காரன், எங்கிட்ட ஏதிய காசு அப்படின்னு கே நேரு அவர்கள் சொல்றார். அதோட நிறுத்திக்கலாம் பத்திரிகையாளர்கள். ஆனா இதை தாண்டி அவங்களுக்கு எங்கிருந்து தைரியம் வந்துன்னு தெரியல. ஏங்க நீங்களாம் அமைச்சரா இருக்கிறீங்க, நீங்க ஏழைன்னு சொன்னா நாங்க நம்ப முடியுங்களா? உங்ககிட்ட ஒரு 44 லட்சம் ரூபாய் கூடவா இல்லாம இருக்கிறீங்க, அடா இப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கே நேரு நீலாம் ஒரு ஏழையா அப்படின்னு டக்குன்னு கேட்டு போட்டாங்க பத்திரிகையாளருங்க. இந்த பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் கே நேரு அவர்கள் பணக்காரனா இருந்தா என்ன, ஏழையா இருந்தா என்ன, குடும்பத்தினர் பணம் கட்டினா என்ன, கட்டாவிட்டா என்ன, ஆனா நீலாம் ஏழைன்னு சொல்றிய அப்படின்னு தைரியமாக அமைச்சர்கிட்டயே போய் கேள்வி கேட்குறாங்க. உடனடியாக வந்து, சார் நான் பாருங்க சார், நான் மீண்டும் சொல்கிறேன் சார், எங்கள் வீட்டில் தான் சார் கட்டாங்க, அவங்க தொழில் பண்ணுறாங்க இல்லையா, அதனால் கட்டிட்டாங்கய்யா, அதனால் பெரிய விஷயம் இல்லையா, எனக்கு தெரிஞ்சிருந்தா சார் தடுத்து நிறுத்திருப்பேன் சார் அப்படின்னு பணிவாக பதில் சொல்லிட்டு போகிறாரு. ஒருவேளை இந்த சாருக்கு பின்னாடி இந்த பத்திரிகையாளர்களுக்கு வேற ஏதாவது ஒரு ஆப் இருக்குதா? ஏயா கேட்க வேண்டிய கேள்வி கேட்காம என் வீட்டு கேள்வியா கேட்டுட்டு இருக்க? ஏற்கனவே திருப்பதிக்கு 44 லட்ச ரூபாய் கொடுத்ததுக்கு அறிவாலயமானது எனக்கு பின்னாடி பெரிய ரிவிட்டை வச்சுச்சு, ஆனால் அதையே நோண்டி நோண்டியா கேடுங்கிற, இரா டேய் உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு அந்த பத்திரிகையாளர்களுக்கு மறைமுகமாக மேட்ரை சொல்லிட்டு போயிருக்காரா?
ஏன்னா கே நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் பயப்பட தேவையே கிடையாது. அவருடைய சொந்த பிரச்சனை அது. பத்திரிகையாளர் கேட்கின்ற கேள்விகளுக்கு தன்னுடைய தனிப்பட்ட விவரங்களுக்கு பதிலளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஏன் இப்படி நோண்டி நோண்டி பத்திரிகையாளர் கேட்டாங்க? அதுக்கு விடாமல் வந்து பார்த்தீங்கன்னா சாறு போட்டு எதற்காக நம்ம கே நேரு அவர்கள் பதிலளிச்சாரு அப்படின்னு தெரியல. இதை விட ஆச்சரியமானது, நம்ம ஊடகத்துக்கு இந்த அளவுக்கு கேள்வி கேட்கின்ற அளவுக்கு எங்கிருந்து தைரியம் வந்தது அப்படின்னு தான் எனக்கே தெரியலைங்கோ. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் 44 லட்சம் ரூபாய் கே நேரு அவர்களை அசைத்து பார்த்திருக்கிறது. ஏன்னா மதிய உணவு திட்டத்துக்கும் கவர்மெண்ட் கிட்ட பணம் இல்லையா, காலை உணவு திட்டத்துக்கும் திமுக அரசாங்கத்துக்கிட்ட பணம் இல்லையா. அதனால தான் காலை உணவு திட்டமானது தனியார் துறை மூலமாக செயல்படுத்தப்படுகிறதா. இப்படி குழந்தைகளுக்கு வந்து உணவு போடுகின்ற விஷயத்துல கூட தன்னுடைய பிறந்த நாளுக்கு கவர்மெண்ட் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 44 லட்சம் ரூபாய் நன்கொடையாக கொடுத்து காலை உணவு திட்டத்துக்கு நேரு அவர்கள் தன் பிறந்த நாளுக்காக 44 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தாரு அப்படின்னு பேர் வாங்கியிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பள்ளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டிடங்கள் கட்ட முடியல. அதனால நம்ம முதலமைச்சர் ஐயா பொறுத்த வரைக்கும் என்னுடைய பள்ளி திட்டம் அப்படின்னு சொல்லிவிட்டு யாரெல்லாம் பள்ளிகளை சீர் செய்வதற்கு நன்கொடை தரணும்னு ஆசைப்படுறீங்களோ, இல்லைன்னா ஒரு பள்ளியில நீங்க படிச்சிருந்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்தை கவர்மெண்ட் ஆனது புனரமைக்குதுன்னு வச்சுங்களேன், அதில் படித்த மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழைய மாணவர்கள் வந்து பணம் கொடுக்கலாம், பங்கெடுத்துக் கொள்ளலாம். அந்த மாதிரி ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தி இது வரைக்கும் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு வசூலும் ஆயிருக்குதான். இந்த மாதிரி பள்ளி கல்விக்கு வந்து இந்த 44 லட்சம் ரூபாயை கே நேரு அவர்கள் கொடுத்துருக்கலாம். ஆனால் இவர் ஏழை பாழைகளுக்கு உணவிடாம நேரா திருப்பதி தேவஸ்தானத்துக்கிட்ட 44 லட்சம் ரூபாயை கொடுத்து திருப்பதி கோயிலில் வர்றவங்களுக்கு காலை மதியம் இரவு உணவளிக்க சொல்லி 44 லட்சம் ரூபாய் கட்டினது திமுகவுக்கு பேர் அதிர்ச்சியை தந்திருக்குது. ரெண்டு விஷயத்துல இவங்க பகுத்தறிவாளர்னு சொல்லுவாங்க. பசியோடு இருக்கின்ற குழந்தைக்கு பால் வாங்கி தராதவன் அதே பாலை கொண்டு போய் யாரோ வடித்த கல்லுக்கு அபிஷேகம் பண்ணானா எப்படா பண்ணலாம் அப்படின்னு கேட்கக்கூடிய பகுத்தறிவு கழகத்துல 44 லட்சம் ரூபாய் கோயிலுக்கு நன்கொடை கொடுத்தது திமுகவை அசைத்து பார்த்திருக்கிறது, விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கிறது. வீட்டுக்கு ஒரு நியாயம் நாட்டுக்கு ஒரு நியாயமா? உங்களுடைய பகுத்தறிவு கொள்கை உங்களுக்கு கிடையாது, அடுத்தவனுக்கு மட்டும்தானா அப்படின்னு திராவிட கொள்கையை பலவீனப்படுத்துற மாதிரி நம்ம கே நேரு அவர்கள் நடந்துகிட்டார்னு திமுக நினைக்குது. ஏற்கனவே பழைய கதையை ஒன்று நம்ம ஏற்கனவே இன்னொரு வீடியோவிலே பேசிட்டோம். நம்ம சிவாஜி கணேசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் திருப்பதி கோயிலில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போனவரை என்னங்க கடவுள் மறுப்பாளராக இருந்து நீங்கள் திருப்பதி கோயில் வரைக்கும் போயிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு சிவாஜி கணேசன் அவர்களை கட்சி விட்டே எடுத்தாங்க.
அதனால தான் சிவாஜி கணேசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் போயிட்டாரு. ஆனால் இந்த கே நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ்ல இருந்து அவங்க தந்தையார் கே நேரு அவர்களை எம்ஜிஆருடன் பழக விட்டு எம்ஜிஆர் கிட்ட இருந்து கடைசியில் 1979 காலகட்டத்தில் திமுக வந்து இணைகிறாங்க கே நேரு குடும்பம். நம்ம மாமா நேரு இருக்கா தெரியுமோ, ஜவஹர்லால் நேரு, அவர் மீது பற்று கொண்டதனால கே என் நேருடைய தந்தையார் கே என் நேரு அவர்களுக்கு நேருன்னு பெயர் வச்சாராம். அந்த அளவுக்கு காங்கிரஸ்ல ஊறி போயிருக்கிறவராக நம்முடைய கே என் நேரு தந்தையார் இருந்திருக்கின்றார். ஸோ காங்கிரஸில் ஏற்பட்ட அதிருப்தி காரணமாக எம்ஜிஆருடன் திரிந்தவங்க பிறகு எம்ஜிஆரை விட்டு திமுக இணைஞ்சிருக்கிறாங்க. அதனால கே என் நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் 79 காலகட்டத்திலிருந்து திமுகவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவர். அந்த கட்சி எப்படி செயல்படுதுன்னு நல்லா தெரியும். கடந்த காலங்களில் பகுத்தறிவுக்கு உவாத கருத்துக்களை யார் பேசினாலும் சரி அவங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கிடைச்சிருக்குன்னு தெரியும். இப்போ திமுகவில் முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய கே நேரு அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா 44 லட்சம் ரூபாய் கொண்டு போய் கோயிலில் கொடுத்தது பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போதான் கே நேரு அவர்கள் மீது ஒரு அலிகேஷன் வந்தது. நாயா 888 கோடி ரூபாய் உன்னுடைய துறையில ஊழல் நடந்திருக்குதாமையா, எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்கிறதுயா இடி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தேர்தல் வரைக்கும் அடக்கி வாசிங்கய்யா, கையில பணமே இருந்தாலும் காட்டிக்காதீங்கய்யா, தேர்தல் நெருக்கத்தில் எப்படியா இருந்தாலும் ஸ்குவாடு வந்து அள்ளிக்கிட்டு போயிடும். ஆனா தேர்தல் அறிவிப்பு வர்றதுக்கு முன்பாக அமலாக்கத்துறை வந்துட போது டிஜிபி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தை கொடுத்துருக்காங்க. டிஜிபி வந்து எஃப்ஐஆர் போடலன்னா பொறுத்து பொறுத்து பார்த்தோம். காவல்துறை ஆணையரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கொடுத்த ஆதாரத்தின் அடிப்படையில் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க மீது பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் போடல, அதனால தாங்க நீதிமன்றத்தை நாடி வந்தோம், எவ்வளோ நாளைக்குங்க நாங்கள் காத்துட்டு கிடக்கிறது அப்படின்னு சொல்லி புட்டு நம்ம ஈடியை பொறுத்த வரைக்கும் உயர் நீதிமன்றத்தை போய் நாடுவாங்க. பிறகு உயர் நீதிமன்றமானது கே என் நேரு மீது ஏன் ஒரு வழக்கு போடக்கூடாது ஐயா, அவர் துறையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் புகார் சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு நீதிமன்றமானது வழிகாட்டும் காவல்துறைக்கு. அப்புறம் காவல்துறையானது நீதிமன்றம் வழிகாட்டின பிறகு கே என் நேரு அவர்கள் மீது வழக்கு தொடுத்துருவாங்க. அந்த வழக்கை வச்சு இடி வந்துடும். இடி வந்த பிறகு பணத்தை அள்ளிக்கின்னு போயிடுவாங்க. என்கிட்ட பணம் இல்லை இல்லைன்னு சொன்னீங்க, 44 லட்சம் ரூபாய் எப்படி கொடுத்தீங்க சொல்லுங்கோ அப்படின்னு வந்து ஈடியானது கழுத்தை நெரிக்கும். இதற்கெல்லாம் ஒரு வாய்ப்பை தரக்கூடாது என்பதனால்தான் திமுக வந்து பார்த்தீங்கன்னா கே என் நேரு அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்துருக்கும் பொழுது. ஆனால் அந்த ஊடகவியலாளரை பொறுத்த வரைக்கும் இந்த 44 லட்சம் ரூபாய் கொடுத்ததை விடாம விரட்டி விரட்டி வச்சு செய்கிறாங்க. கே என் நேரு அவர்களும் இதோட விட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு, சார் எங்க குடும்பத்தில் வந்து கட்டினாங்க சார், நான் கட்டல சார் அப்படின்னு வந்து அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்கிறாரு நம்ம கே என் நேரு. பார்த்துக்குங்க, பணமா உங்ககிட்ட இல்லை அப்படின்னு பத்திரிகையாளர்கள் தைரியமாக கேள்வி கேட்பதும், நம்ம கே என் நேரு அவர்கள் பம்மிக்கிட்டு சார் எங்கள் வீட்டில் கட்டியிருப்பாங்க சார் அப்படின்னு அந்தர் பல்ட் அடிச்சிருக்கின்றார். திமுகவில் எவ்வளோ பெரிய போஸ்டில் இருக்காரு, எவ்வளோ பெரிய மனுஷன், எவ்வளோ செல்வந்தர். நான் ஏழை, என்கிட்ட பணம் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு இந்த ஊடகம் கொண்டு போய் வச்சிருக்குது. 44 லட்சம் ரூபாயை பொறுத்த வரைக்கும் கே நேரு அவர்கள் கடலில் கூட போடலாம். ஆனால் எதற்காக இந்த ஊடகம் விரட்டி விரட்டி அவரை வச்சு செய்துன்னு தெரியல. மொத்தமாக கே நேருக்கு தொடர்கிறது சிக்கல். 44 லட்சம் ரூபாய் மட்டும் இல்லாமல் 888 கோடி ரூபாய் ஈடியினுடைய குற்றச்சாட்டின் அடிப்படையிலும் கே நேரு அவர்களுக்கு நெருக்கடியானது தொடர்கிறது. இவற்றையெல்லாம் கே நேரு அவர்கள் எப்படி எதிர்கொள்ள போறாரு என்பதெல்லாம் பொறுத்து பார்க்கலாம். இத்தோடு விட்டுருவாங்களா கேள்வி கேட்கறத? இந்த 44 லட்சம் ரூபாய் விஷயத்தில் இன்னும் தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்களா? நீங்கள் சொல்லுங்களேன். 44 லட்சம் ரூபாய் திருப்பதி கோயிலுக்கு கட்டினது தப்பா ரைட்டான்ட்டு. நன்றி நண்பர்களே.